அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. இன்று ஒரு நூல் அப்படின்னு ஒவ்வொரு நூலாக நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மகாகவி ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களின் தொண்ணூத்தி ஓராவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல ஐயாவுடைய ஒரு நூலையே இன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த மீயடுப்பு மீதிலே ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்கள் எழுதியது ரொம்ப அற்புதமான அவருடைய புகைப்படத்தோடு வெளியிடப்பட்டிருக்கிறது. முதல்ல ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி வணங்கி மகிழ்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அற்புதமான இந்த மீயெடுப்பு மீதிலே இது வந்து நம்ம வெளியீடு ஒரு துளி கவிதை அவங்க வெளியீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நூலுடைய விவரம் பாத்தீங்கன்னா, ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்கள் ஈரோ சென்வியம் அப்படிங்கிற ஒரு கவிதை வகைமையில இந்த கவிதைகளை படைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளிவந்திருக்கிறது. பக்கங்கள் நூத்தி இருபத்தி இரண்டு. இதை வடிவமைப்பு செஞ்சிருக்காங்க லோகராஜ் அப்படிங்கிறவங்க. அச்சாக்கம் அன்னை மறு மறுதோன்றி அச்சகம் புதுச்சேரியில. விலை ரூபாய் இருநூறு மட்டுமே. ரொம்ப அழகாக இதுல உள்ள கதை கவிதைகள் எல்லாம் படிக்கும் பொழுது ரொம்ப ஆசாசியா இருந்தது. நல்லா இருக்கே இந்த வகைமை அப்படின்னு மீண்டும் மீண்டும் படிக்க தூண்டும் விதமாக இருந்துச்சு. சில கவிதைகள் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வெற்றியின் சாவிகள் விலைக்கு கிடைப்பதில்லை, நெற்றி வியர்வைகள் நேரிய உழைப்புகள் முற்றும் வினை திட்பம் மூழும் துவளாமை பற்றி எரிகையில் வெற்றி பறித்திடலாம் வேண்டாமே தாயத்து அப்படின்னு நச்சுன்னு எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஐயா அவர்களுடைய ஒரு கவிதை பாருங்க. பூக்கள் கைகளில் போர்வாள் ஏந்துமா, தாக்க புறப்படுமா, பகையை தகர்த்திடுமா, நோக்கம் விடுதலை. நூறு சூரியர்கள் ஆக்கும் வெப்பத்தின் ஆணைகள் பெண்ணினமாம், ஆற்றல் பெண்குலமே. ரொம்ப எந்த கவிதையை எடுத்து இன்னைக்கு சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு இந்த நூல் பிடிச்சிருந்தது. ஆஹ் இந்த புத்தகத்தை கண்டிப்பா நீங்களும் வாங்கி படிங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த நூல்ல மீண்டும் சந்திக்கலாம். ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.